அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் தை பதிமூன்றாம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்த குடியரசு தினத்தன்று நம் நாட்டின் சுதந்திர போராளிகளின் வெற்றியை நினைவு கூர்ந்து மகிழ்கின்றோம். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த். இன்றைய திருக்குறள் பார்ப்போம். இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஊழ், குறள் முன்னூற்றி எழுபத்தி ஒன்று. ஆக்கூலால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள், போக்கூலால் தோன்றும் மடி. தெளிவுரை: கைப்பொருளாவதற்கு காரணமான ஊழால் தளர்வில்லாத முயற்சி உண்டாகும். கைப்பொருள் இழப்பதற்கு காரணமான ஊழால் சோம்பல் ஏற்படும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று குடும்பத்திலும் சமூகத்திலும் உங்களின் மதிப்பு உயரும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் என்று நீங்கள் செய்யும் தொழிலில் மற்றும் நட்பு ரீதியாக கூட புதிய தொடர்புகள் உண்டாகும் என்று. கடன், வழக்குகள், தொழிலில் பார்ட்னர்ஷிப் வழியாக துரோகங்கள் இப்படியாக கடந்து வந்துதான் ஆக வேண்டும் என்று, அல்லது இந்த பிரச்சனைகள் பற்றி எப்படியும் பேசுவீர்கள் என்று. உடல் நலம் சார்ந்த நீடித்த செலவுகள் உண்டாகும் என்று. இன்று ஆடம்பர செலவுகளும் ஏற்படும். சகோதரர்கள் வழியாக சொத்து சம்பந்தமான வழக்குகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஏதோ பேச்சுக்கு பேசுகின்ற விஷயம் கூட வழக்கு வரை கொண்டு போகும் அளவிற்கு தீவிரமான பிரச்சனையாக கொண்டு போய்விடும். ஆனால் அது சிறிது பேச்சுவார்த்தை நடத்தினால் அதன் மூலம் முடிவுக்கு கொண்டு வரவும் முடியும். முயல்வதுவே சிறப்பு. அல்லது சொத்து பற்றிய பேச்சுக்களை சிறிது நாட்கள் குடும்பத்தில் பேசாமல் இருப்பது சிறப்பு. விதி விட்டு வைத்தால் பரவாயில்லைதான். ஆக மொத்தம் எப்படியும் இன்று குடும்பத்தில் குழப்பம் உருவாகி நிம்மதியை இழக்க வைக்கும். பெண்கள் உங்களுக்கு இன்று தங்க நகை சேர்ப்பதில் ஆர்வம் ஏற்படும். விலை ஏற்றத்தை கருத்தில் கொண்டு சேர்த்தவற்றை பாதுகாக்க சிறிது கவனம் செலுத்துவீர்கள். பெண்கள் சிலருக்கு கணவரை அடிக்கடி பிரிந்து வாழ நேரும். கணவரின் நடத்தை மீது சந்தேகமும் தோன்றும் என்று.
இன்று உடல் எடை போடுவது குறித்த கவலை கொள்வீர்கள் பலரும். கெட்ட கனவுகள் ஏற்படும் இன்று. தொழில் ரீதியான சிக்கல்களையும் வழக்குகளையும் பஞ்சாயத்துகளையும் சந்திக்க நேரும் இன்று. விரக்தி தன்மை ஏற்படும். எதன் மீதும் ஈடுபாடு இருக்காது மனசு. இன்று முருகேசன், மணி, சுப்பிரமணி, மணிகண்டன், மணிமேகலை, பாண்டியன், வேலு சண்முகம், ஜெயச்சந்திரன், பாலமுருகன் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று வண்டிகளில் செல்லும் பொழுது கவனம் வேண்டும். கால்களில் அடி ஏற்பட வாய்ப்பு நிறைய உண்டு, கவனம் வேண்டும். இன்று ப்ளூ, சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.